மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ஆங்கில மாத Rasipalan, தமிழ் மாத Rasipalan, அமானுஷ்யங்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சனி வக்ர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மீன ராசிக்குள் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் Sani Bhagavan ஜூலை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் 27ஆம் தேதி, அதாவது 27/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக 138 நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் Sani Bhagavan மீனராசி முதல் டிகிரி வரை பின்னோக்கி நகர்கிறார். அதாவது உத்தரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உத்தரட்டாதி 1ஆம் பாதம், பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்து பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீனராசிக்குள் நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகிறது. இப்ப தனுசு ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து பல தொல்லைகளை கொடுத்து வந்த சனி தற்போது வக்ரகதியை அடைந்திருக்கிறார். அதே அர்த்தாஷ்டம சனிதான், ஆனால் பார்வை வக்ரமாகிறது. இது நல்ல விஷயம். தொட்டதெல்லாம் தொல்லையாக முடிந்ததே என்று கவலைப்பட வேண்டாம். அந்த நிலைகளெல்லாம் மாறும், தடைகள் விலகும், சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். சனியின் வக்கர பார்வை 6ஆம் வீட்டில் விழுவது அற்புதமான விஷயம். கடனிலேயே மூழ்கி விடுவோமோ என்று பயந்து கொண்டிருந்தவர்களுக்கு வழி புலப்படும், குழப்பங்கள் விலகும், அலுவலகத்தில் இருந்து வந்த சிரமற்ற தன்மை விலகும், சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுகள் கிடைக்கும். சனியின் பார்வை தரும் தீமைகள் கிடைக்காதபடி ராசிநாதனான குரு தன் பார்வையால் பார்த்ததால் ராசி சுபத்துவம் அடைந்து சனியின் பார்வையால் கெடுதல் நடக்காமல் இருந்தது. சனியின் பார்வை வக்கரமாக ராசியிலே விழுவது நல்ல அமைப்புதான். குரு ஏழாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டு இருப்பதால் திருமண வயதில் உள்ள பலருக்கும் திருமணம் நடைபெறும். செவ்வாய் வக்ரசனி காலகட்டத்தில் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள் சாதகமாகும். இப்பொழுது அர்த்தாஷ்டம சனியில் இது ஒரு சோதனை காலமாகும். தன்னம்பிக்கை குறையும், தடைகள் அலைமோதும். லாபஸ்தானத்தில் இருந்த Sani Bhagavan இனி அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மூன்றாம் பார்வையா தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா ருண ரோகராக ரணருண ரோகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கின்றார். குடும்பத்தில் அமைதி நிலவும், செல்வத்தோடு செல்வாக்கும் உயரும். எதிர்பாராத இடங்களிலிருந்து தக்க உதவிகளை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் உயர்வு பெறுவதற்கு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பதவி உயர்வு பெறுவதற்கு தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளை தேடி புதிய பதவிகள் வரும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கும். கலைத்துறையினர் சக கலைஞர்களால் உதவியால் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். அப்படியே உங்களுக்கு யோகத்திலும் ராகஜ யோகம், அதிலும் சுகஜீவியான நீங்கள் ஒருவரையும் மனம் நோக செய்யாத மகா மேன்மையான உங்களது உள்ளத்தின் நன்மையை அளவிட்டு கூற முடியாது. ஆனா பெரியோர்களின் பொருளினாலும் பேரன்புடன் நீங்கள் கற்ற தொழிலினாலும் நல்ல பலன்களையெல்லாம் அடைய பெற்று யாரும் பிரமிக்கத்தக்க முறையில் நடந்து கொள்வது உங்களது மேன்மையான ராசியின் பலனே ஆகும். ஆனா மனசுல மாத்திரம் ஒரு சந்தேகம், அதாவது மனதில் பல யோசனையான நோக்கங்களை கொண்டு நாம் குடும்ப வாழ்க்கையில் குறைவின்றி வாழ்வோமா, நாடியிருக்கும் எண்ணத்தினால் நலன் கிடைக்குமா, நாம் செய்யும் தொழில் நம்மை முன்னேற்றத்திற்கு கொண்டு வருமா, நமது வாழ்க்கையில் ஒரு விதமான இடையூறும் இல்லாமல் இன்பகரமான வாழ்க்கை உண்டாகுமா என்று உங்களை படைத்த இறைவனை குறித்து தயங்கி மயங்கி இரவும் பகலுமாக கலங்குகிறீர்கள். தைரியத்தோடு இருங்கள். அமைப்பான சுப கிரகங்கள் எல்லாம் நல்ல சம்பத்தை தர எதிர்பார்க்கின்றது. அதுவும் இல்லாம உங்க மனையில இறந்து போன ஒரு பெண் தெய்வமும் பக்கத்தில் துணையாக எந்த காலத்திலும் இருக்கின்றது. ஆதலால் எதிலும் நல்ல லாபமும் புகழும் உண்டாகும். எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் வெற்றிகரமாக முடியும். உங்களை ஏமாற்ற நினைத்திருக்கும் போக்கிரிகள் கூட்டம் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போவார்கள். தவிர ஒரு சொந்தமான மனக்கோல மார்க்கம் ஏற்பட போகிறது உங்களுக்கு. அதன் பிறகு நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாரையும் வணங்கி தயிர் சாதம் நிவேதனம் செய்து எல்லாருக்கும் பிரசாதமாக வழங்கும் போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும்.